சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய விதமான குழப்பத்திலையும் பயத்திலையும் இருக்கீங்க காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனி வந்துட்டாரேப்பா அஷ்டமத்து சனி மொத்தமாக நம்மளை ஜீரோ ஆக்கிடுவாரு அப்படின்னு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் குரு எந்த பாவத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா பதினோராம் பாவத்துக்கு வந்திருக்காரு அப்ப சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு என்ன குருவா வராரு லாப குருவா வராரு அப்ப லாப குருவா வரப்போறவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு வந்து லாப குருவா இருந்து இவர் அஞ்சாம் பாவத்தை பாக்குறாரு அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை அவர் பாக்குறதுனால என்ன ஆகும் லாப குருவா இருந்து ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பாக்குறாரு ஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து பாருங்க நம்மளுக்கு சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் ஹஸ்பண்ட் குள்ள இருக்க கான்ஃபிளிக்ஸ் அப்படின்றதுக்கு பாத்தீங்களா வணக்கம் நான் டாக்டர் தீபா அர்லாலன் இன்றைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பாருங்கள் குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம் நம்ம வரிசையாக குரு பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு வரோம் அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய விதமான குழப்பத்துலேயும் பயத்துலையும் இருக்கீங்க காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனி வந்துட்டாரேப்பா அஷ்டமத்து சனி மொத்தமாக நம்மளை ஜீரோ ஆக்கிடுவாரே அப்படின்ற மாதிரி பயத்திலலாம் இருக்கீங்க கவலைப்படாதீங்க அஷ்டமத்து சனி பிடியிலருந்து முழு மீள முடியும் வந்து அஷ்டமத்து சனி இருக்கு ஒரு பர்சன்ட் பாதிப்பு கூட இல்லாம இருந்த எத்தனையோ கிளைண்ட்ஸ் வந்து பாருங்கள் எத்தனையோ பூஜை முறைகள் அப்படின்னு தான் செய்யுது புரியுதுங்களா ஆக எத்தனையோ பூஜை முறைகள் இருக்கு எத்தனையோ வழிபாடுகள் இருக்கு சரி அந்த விதத்துல சிம்ம ராசி அன்பர்கள் இப்ப உங்களுக்கு சனி அஷ்டமத்து சனியா இருந்தாலும் குரு எந்த பாவத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா பதினோராம் பாவத்துக்கு வந்திருக்கார் அப்போ சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு என்ன குருவா வராரு லாப குருவா வராரு அப்போ லாப குருவா வரப்போறவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னா பொதுவாக லாபஸ்தானத்தை குரு வந்து உட்கார்றாரு அப்படின்னா நீங்க எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் வந்து பாருங்க ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்குருவாரு சனி அங்கே தொழிலில் கெடுக்க பார்ப்பார் குரு எங்க லாபத்தை கொடுப்பாரு அப்பனா என்ன அர்த்தம் ஒரு வருஷம் நீங்கள் ஓவர்டேக் பண்ணிடலாம் அஷ்டமது சனியை பத்தி கவலையப்பட வேண்டாம் முத ஒரு வருஷம் குரு வந்து உங்களை காப்பாத்துவாரு தைரியமா இருங்க அப்ப லாப குரு நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு அப்லிப்ட்மெண்ட் அப்படின்றது கொண்டு வருவாரு தொழில் மேன்மையோடையோ தொழில நீங்க ரொம்ப எந்துவா செய்வீங்க நம்ம அஷ்டமத சனில இருக்குமே நம்ம தோத்தரக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்க செய்யுங்க லாபம் அப்படின்றது சாலிடா வரும் கவலைப்பட வேண்டாம் சரி இவர் லாப குரு வந்து என்னென்ன பாவத்தை பாக்குறாரு முதல்ல மூணாம் பாவத்தை பாக்குறாரு மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தைரியம் தன்னம்பிக்கை இது எல்லாமே ஜாஸ்தி உண்டு அதுக்கும் மேல இப்போ குரு பகவான் தைரிய குருவா வந்து உட்கார்றதுனால அதாவது தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்னும் ஜாஸ்தி ஆகுங்க சோ இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் ஜாஸ்தி ஆகுறது நல்லதா ரொம்பவே நல்லது அப்படின்லாம் ஏன்னா நீங்க ரொம்ப கான்பிடென்ட்டா உங்களோட வேலையை செய்ய முடியும் அதுக்கும் மேல அது இளைய சகோதரர்கள் ஸ்தானம் அப்போ உங்களோட தம்பி தங்கச்சி இல்லை அங்காளி பங்காளினோட தம்பி இல்லை உறவுக்காரங்க தம்பின்னு சொல்கிறவங்க அதாவது நீங்கள் தம்பின்னு கூப்பிட்றவங்களா இருந்தாலும் அண்ணன் அப்படின்னு கூப்பிட்றவங்களா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்றது மறக்க வேண்டாம் சரிங்களா அடுத்து வந்து பாருங்க இவர் லாப குரு வந்து அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்குறார் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம பூர்வ ஜென்மாக்கல்ல என்னென்னலாம் நல்லது செஞ்சோம் அதனோட பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்லாம் அதே மாதிரி பாருங்க சிம்மராசி அன்பர்கள் பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் பொதுவாக சிம்மம் எப்பயுமே வந்து பாருங்க இப்ப நீங்க சிம்மராசி ஜன்னாக இருந்தால் ஃபேமிலியை கைக்குள்ள வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க சிம்மராசி லேடியா இருந்தாலும் பிள்ளைங்கள ஹஸ்பண்டை கைக்குள்ள வைக்கணும்னு நினைப்பாங்க அதாவது என்னோட கண்ட்ரோல் எவ்ரி திங் சுட் பி அண்டர் மை கண்ட்ரோல் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மம் நான் மட்டும் உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டேன் எல்லாமே என் கண்ட்ரோல்ல இருக்கணும் ஏன்னா ஐ அம் வெரி பர்ஃபெக்ஷன் ஐம் அ பர்ஃபெக்ஷனிஸ்ட் சிம்மம் துலா அந்தம் எல்லாம் நம்ம பர்ஃபெக்ஷனிஸ்ட் மேஷம் இவங்களாம் நம்ம பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் ஸோ பொதுவாக வந்து பாருங்கள் இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட அரு ஒரு அனுகிரகத்தினால நீங்கள் வந்து கைக்குள்ளே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் பட் இங்கே அங்கே வந்து பாருங்கள் சனி பகவானும் அஞ்சாம் பாவத்தை பார்க்க பார்ப்பார் அப்போ குடும்பத்தில் காம்ப்ளிகேஷன்ஸையும் பிரச்சனைகளையும் அவர் ஏற்படுத்துவார் இதை அதை இவர் வந்து அதை சுதாரிப்பார் சமாளிப்பார் ஓவர் கம் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம் ஆக மொத்தம் என்ன ஆகும் குருனோட ஒரு பார்வை அப்படின்றது மலம் ஜாஸ்தி சனி பார்வையோட குரு பார்வைக்கு பலம் ஜாஸ்தி அப்ப குரு பார்வை பலத்தினால என்ன ஆகும் குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் பஞ்சாயத்துகள் புதுசு புதுசா எல்லாம் நீங்க சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க அந்த காம்ப்ளிகேஷன்ஸை வந்து அது ஜாங்கிரி மாதிரி முடிச்சு போட்டுட்டே போவோம் சனியினோட பார்வைனால இது வந்து ஒன்று தான் ரிலீவ் பண்ணி விட்டுட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லலாம் ஆக மொத்தம் ஒரு சிலருக்கு சுய சாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்தஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த காம்ப்ளிகேஷன் மாதிரி பிள்ளைங்க நல்லா வந்து பேர் சொல்லும் பிள்ளைகளாக வரதுக்கும் வாய்ப்பு உண்டு தசை பெருசா இல்லை இல்ல கெடுப்பார் குரு வந்து ஓவர்டேக் பண்ணிவிடுறாரு சிம்பிளா முடிஞ்சிடும் புரியுதுங்களா எப்படின்றது நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கணும் ஓகேங்களா அதுக்கும் மேல நான் முன்னமே சொன்ன மாதிரி தசை ஃபேவராக இருக்கு சுய ஜாதகத்துலயும் குரு ஃபேவராக இருக்காரு பூர்வ நம்ம பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு வரும் அதுக்கான ப்ராப்பர் அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கு அடுத்து வந்து பாருங்க இவர் லாப குருவா இருந்து ஏழாம் கலத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு கலத்திர ஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து பாருங்க நம்மளுக்கு சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க கான்ஃபிளிக்ஸ் அப்படின்றதுக்கு பாத்தீங்களா பொதுவாகவே இங்க அஷ்ரமத்து சனியில் வந்து பாருங்க குடும்பத்துல கும் குழப்பத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார் அது கணவன் மனைவிக்கு இடையே குழப்பம் வரலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கோ அப்பா அம்மாக்கும் இடையே குழப்பம் வரலாம் நீங்க சிம்மம் அப்பாவா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப்க்கு உங்களுக்கோ உங்களுக்கும் கன்ஃபியூஷன் பிரச்சனைகள் ஒரு மனஸ்தாபம் வரலாம் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரலாம் லேடியா இருந்தாலும் இதே தான் இந்த குழப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா கணவன் மனைவி குழப்பம் அப்படின்றத குரு முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேக் பண்ணுவாரு அந்த குழப்பத்தை வளர விட மாட்டாரு அப்பப்பயே அப்பப்பே அதை கிளியர் பண்ணுவாரு சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாரு இந்த ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குள்ள பிரிவினை ஏற்படுத்தாம குரு பகவான் காப்பாத்துவாரு அதுக்கும் மேலே பிரிவினை தொடருது அப்படின்னா அடுத்த வருஷம் அது வந்து அஷ்டமத்து சனியில் அவர் பிரிக்க பார்ப்பார் இவர் வந்து காப்பாற்ற பார்ப்பார் ஒரு வருஷம் சாலிட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை இவர் காப்பாற்றுவார் கவலைப்பட வேண்டாம் புரியுதுங்களா அதுக்கும் மேலே நம்மளோட பார்ட்னர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் ஒரு ஒரு பெரிய கன்சர்னில் வேலை செய்கிறீங்க ஒரு பெரிய கன்சர்னில் வேலை செய்கிறீங்கன்னாலும் சரி இல்லை உங்களோட வந்து பாருங்கள் ஒரு சுய ஒரு தொழில் செய்கிறீங்க என்னோட பார்ட்னர் இருக்காங்க ஒரு மூணு பார்ட்னர்ஸ் இருக்கும் அப்படின்னா மூணு பேர்ல ரெண்டு பேர் ஓகேங்க ஒருத்தவங்க எனக்கு ஒத்தே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த ஒத்தே வராத பார்ட்னர் கூட கூட ஒரு சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது குரு பகவானை ஏற்படுத்துவார் சுமுகமான ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு தொழிலில் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத கொண்டு வந்து லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றது அவரோட வேலை அவர் அதை பர்ஃபெக்டாக செய்வார் அதில் எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடும் தேவையில்லை சரிங்களா அதில் நம்ம எதுவும் யோசிக்கும் வேணாம் இருந்தாலும் அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க அப்படின்றதுனால இது குருனோட பரிகாரம் அப்படின்னு சொல்றதை விட நீங்க அஷ்டமத்து சனில இருக்கீங்க அப்படின்றதுனால அதுக்கான ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன் என் இப்போ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு அந்த கிராமம் அது அங்க வந்து அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு அகஸ்தீஸ்வரர் நிறைய இடத்துல இருக்காருங்க ஆனா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனிக்கான உலகத்துலேயே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலங்க ஒரு முறை அங்க போயிட்டு வாங்க ஒரு முறை இல்லைங்க என்ன கேட்டால் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க இந்த ரெண்டரை வருஷமும் சரிங்களா குரு ஒரு வருஷம் சூப்பரா இருக்காரு சாலிடா காப்பாத்திட்டாரு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அதுக்கும் மேலே இது வந்து பண்ணுங்க அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் ஹனுமன் வழிபாடு பண்ணிக்கோங்க இப்போ இந்த பதிவை பார்த்துட்ருக்கோங்க இல்லைங்க எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அஷ்டமத்து சனையில் தான் இங்கே இருக்கோம் ஆனால் நாங்கள் வாழ்க்கையில் வந்து பாருங்கள் சில பல விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை செய்யலான்னு இருக்கோம் செய்யலாமா அப்படின்னா அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க தசை எப்படி இருக்கு புத்தி எப்படி இருக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் நாங்கள் சொல்லிட்டோம் சுய ஜாதகத்தில் குரு எந்த பாவத்தில் இருக்காரு குரு ஹெல்ப் பண்ணக்கூடிய டென்டென்சியில் இருக்காரா இல்லை குரு ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சியில் வேற எந்த கிரகம் ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சி இருக்குது அவரை நம்ம ஸ்ட்ரெந்தன் பண்ணாலும் நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம் புரியுதுங்களா ஆக இந்த மாதிரி பல சூஷமங்கள் நம்ம சுய ஜாதகத்தில் இருக்க தான் செய்து வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்டாஃப் ரெஸ்பான்ண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க பேசிக்கலாம் அதே மாதிரி மாதிரிங்க நாங்கள் இப்போ ஜாதகத்தை கணிச்சு மட்டும் சொல்கிறதில்ல அவங்க இந்த ஜாதகக்கார் எந்த கடவுளோட கும் எந்த கடவுளோட காலை பிடிக்கணும் என்ன பூஜா முறைகள் செய்யணும் என்ன மந்திரங்களை உச்சரிக்கணும் என்ன கோயிலுக்கு போகணும் இது எல்லாமே வந்து பாருங்க நாங்கள் கிளாஸஸே எடுக்கிறோம் பூஜை முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா முழு நியமங்களோட எப்படி கலசம் வச்சு வழிபாடு பண்ணணுமா மந்திரம் பண்ணணுமா என்ன மந்திரம் பண்ணணும் என்ன மாலை யூஸ் பண்ணணும் இப்படி பலவிதமான விஷயங்கள் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் இது வந்து பாருங்கள் எங்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் சரி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் வந்து வயசாகுது கல்யாணம் ஆகல அது நடக்கும் களத்துற சனத்தை சனி பார்வை இருக்கு கேது பார்வை இருக்குது அப்படின்னா இல்லை ராகு கேது உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு தோஷம் இந்த மாதிரி தோஷங்களும் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம் அதுக்கு எல்லாத்துக்கும் பூஜை முறைகள் எல்லாமே சொல்லி கொடுக்குறோங்க அதுக்கும் மேலே செய்வினை இருக்குது பூமி தோஷம் இல்லை ஒரு வசீகரணத்தினால எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிடிப்பட்டிருக்காரு வேற லேடியோடு இருக்காரு அவங்க ஏதோ மை வச்சுட்டாங்க இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தானே செய்து இது எல்லாத்துக்கும் சுய ஜாதகத்தை பார்த்து பூஜை முறைகள் சொல்லி கொடுக்குறோங்க கிளாஸ் எடுக்கிறோம் வேணுன்றவங்க தாராளமாக அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க நீங்கள் கிளாஸ்ல சேர்ந்து உங்க உங்களுக்கான பூஜை என்ன உங்களுக்கான கடவுள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் வழிபாடு பண்ணி முழு பலன்களும் பெறலாம் அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் முடியும் அப்படின்னா திருப்புலிவனம் அப்படின்ற ஊர் இருக்குங்க இது வந்து பாருங்க காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் போகிற வழியில வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஊர் இருக்குங்க அங்கே ஒரு ஈசன் கோயில் இருக்கு அது வந்து புலி வழிபட்ட ஈசன் அந்த ஈசனை ஒரு முறை வழிபட முடியும் அப்படின்னா வழி பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க ரொம்ப நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்கும் புலி வந்து சிவலிங்கத்தை வழிபட்ட ஸ்தலம்ங்க அது காஞ்சிபுரத்துல இருந்து உத்திரமேரூர் போகிற வழியில இருக்குது திருப்புலிவனம் அப்படின்னு நீங்க கேட்டிங்களானால உத்திரமேரூர் போற பஸ் நீங்கள் நீங்க அங்க திருப்பூலி வனம் நாங்க இறங்கணுங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் ஏதோ இருக்கு நம்ம போனேன் எனக்கு கரெக்டாக ஸ்டாப்பிங் தெரில அங்க நிறுத்துவாங்க திருப்புள்ளி வனத்திலே நிறுத்துவாங்க இறங்கி கொஞ்சம் தான் கோயில் என்னன்னா அந்த கோயில் ஐயர் வந்து கொஞ்ச நேரம் தான் காலையில் திறந்துருக்காரு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் திறக்கறாரு கேட்டா நான் போகும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா மேடம் இங்க பெருசாக நிறைய பேர் வர்றது இல்லை மேடம் அதனால நான் வந்து பூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து யாகங்கள் அப்படி போயிடுறாராட்டம் இருக்குது ஆனால் ஆனா பக்கத்துலயே வீடு இருக்கு அங்ககிட்ட நீங்க சொன்னீங்களான்னா அவங்க வந்து ஐயரை வந்து சொல்லுவாங்க அவர் சாவி கொண்டு வந்து துறப்பார் அதனால நீங்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க நிறைய நல்லது நடக்கும் நான் முன்னமே சொன்ன மாதிரி எட்டிய தள்ளி அகஸ்தீஸ்வர போய் பார்த்துட்டு வாங்க அதே மாதிரி முடியும் அப்படின்னா திருப்புலிவனம் ஈசனை போய் பார்த்துட்டு வாங்க அதுக்கும் மேலே நீங்கள் வந்து இறை வழிபாடு அப்படின்றத வச்சுக்கோங்க பெருசாக அஷ்டமத்து சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம் குரு சூப்பராக இருக்காரு லாப குருவாக இருக்காரு நிறைய நல்லது செய்ய போகிறாரு கவலையப்பட வேண்டாம் வாழ்த்துக்கு